என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. பிலிப்பியர் நாலு பதிமூணு. நீங்கள் வாழ்க்கையை கடினமாக உணரும் போதெல்லாம் ஆண்டவரை ஒவ்வொரு சிறிய காரியங்களில் உறுதியாக நம்புவதற்கு தீர்மானியுங்கள். ஏனென்றால் அவரே நமக்கு வழிகாட்டியாகவும் பாதுகாவலராகவும் இருக்கின்றார். இயேசு நமக்கு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று கூறியுள்ளார் என்பதை நினைவில் கொண்டு ஒவ்வொரு நாளையும் தைரியமாக வாழுங்கள். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எப்பொழுதும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்களது தேவைகளை சந்திக்கிறீர் என்று நாங்கள் உறுதியாக உம்மை நம்பவும் கவலைப்படாமல் இருக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். இன்னும் உம்மை அறியாமலும் ஏற்றுக்கொள்ளாமலும் இருக்கின்ற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் மீதும் உம்முடைய இரட்சிப்பின் ஒளி பிரகாசிக்கவும் அவர்களும் சுவிசேஷத்தால் சந்திக்கப்படவும் அறுவடையின் எஜமானரே, நீர் உம்முடைய வேலையாட்களை அனுப்பும்படி மன்றாடுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய சமாதானமும் பிரசன்னமும் எங்களை வழிநடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.